ரிவர்சல் அப்படின்னா என்ன? முழுசா டயபிட்டிஸை குணப்படுத்த முடியுமா? டயபிட்டிஸோடைய ரிவர்சலுக்கு என்ன முக்கியமான விஷயங்கள்? உங்களுடைய மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். அதனால லிவர், பேங்க்ரியாஸ் இது சுற்றி இருக்கக்கூடிய அந்த poongaatru நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் வைத்திய ஸ்ரீகிருஷ்ணா, ஸ்ரீ ஆயுர்வேதிக் மருத்துவமனையிலேருந்து. இந்த எபிசோட்ல ரிவர்சல் ஆஃப் diabetes, டயபிட்டிஸை ரிவர்ஸ் பண்ண முடியுமா, அதுவும் ஆயுர்வேதத்துடைய மருந்தால அப்படின்றது ஒரு கேள்வி. ரிவர்சல் ஆஃப் diabetes அப்படின்றது லாஸ்ட் 1 or 2 இயர்ஸாக ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பதம். ரிவர்சல் அப்படின்னா என்ன? முழுசா டயபிட்டிஸை குணப்படுத்த முடியுமா? நல்ல கேள்வி. ஆனால் இதுக்கு நம்ம ஒரு டிசிப்ளின் லைஃப் ஸ்டைலுக்கு இறங்க வேண்டிய அவசியம் கட்டாயமாக இருக்கு. ஸோ எஸ், ரிவர்சல் பண்ண முடியும். ரிவர்சல் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய உடல் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மேலேயும் உங்களுடைய டயட்டோடைய மேலேயும் டிபெண்ட்டாக இருக்க போகிறது. ஸோ அந்த இடத்த நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு நம்ம வேலை செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ டயபிட்டிஸோடைய ரிவர்சலுக்கு என்ன முக்கியமான விஷயங்கள் தேவை? முதல் விஷயம் என்ன அப்படின்னா physical activity. Physical activity daily எந்த அளவுக்கு இருக்கணும்? மினிமம் 30லேருந்து 45 நிமிஷம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் தான் உங்களுடைய மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் ஆகும். அதனால லிவர், பேங்க்ரியாஸ் இது சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சேராம நம்மளால தவிர்க்க முடியும். இது ரிவர்சலுக்கான முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப், 2 மாசத்துக்கு ஒரு முறை வயிறை சுத்தப்படுத்த வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற விஷயங்களை விட இன்னைக்கு ஃப்ரோசன் ஃபுட்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதெல்லாம் உள்ளே போகிறதுனால அங்கங்கே உடம்புல டிராஃபிக் ஜாம் ஆயிடுறது. ஸோ இதை நம்மளால தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. மூணாவது நமக்கு தேவையான ஒரு விஷயம், ரெகுலர் பேசிஸில் நம்ம ஒரு கஷாயத்தை எடுக்கிறோம். 3-4 கஷாயங்கள் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 1 பாவக்காய், அதை நீங்கள் ஜூஸாக கூட எடுக்கலாம், கஷாயமாகவே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ரெண்டாவது நாவல் பழம், இதுவும் நிறைய பேர் ஜூஸாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் நாவல் பட்டையை எடுத்து நீங்கள் கொதிக்க வச்சு கஷாயமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மூணாவது நம்ம நிஷாமலக்கி. நிஷாமலக்கிக்கு நிறைய விசேஷங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதோடைய கஷாயங்கள் ரெடியாக அவைலபிளாகவே இருக்குது. ஸோ இதோடைய விஷயங்களை நம்ம டெய்லி பேசிஸில் 10 to 15 ml எடுத்துக்கிறோம், இல்லை டேப்லெட்டாக எடுத்துக்கிறோம், இல்லை கஷாயமாக எடுத்துக்கிறோம்னா இதுவும் உங்களுடைய லிவரை வந்து பேசிக்கலாகவே இம்ப்ரூவ் பண்ணுறது. நாலாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிராணாயாமம். பிராணாயாமத்தில் என்ன விசேஷம் அடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீரண சக்தியை தூண்டிவிடக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது பாடி போர்ஸை ஓப்பன் பண்ணக்கூடிய விஷயம். மைக்ரோ சேனல்ஸ் அப்படின்றது தான் ஆயுர்வேதத்தில் ஸ்ரோதஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராணாயாமம் மூலியமா இந்த மைக்ரோ சேனல்ஸ் ஆக்டிவேட் ஆகும். மைக்ரோ சேனல்ஸ் ஆக்டிவேட் ஆகும்போது பிரமேகம் எந்த விதமா இருந்தாலும் சரி, வாத்தஜமா இருக்கட்டும், பித்தஜமா இருக்கட்டும், கஃபஜமா இருக்கட்டும். ஸோ கிட்டத்தட்ட 20 விதமான பிரமேகத்தை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஆயுர்வேதத்துல பிரமேகம் அப்படின்னா diabetes. இந்த 3 விதமான பிரமேகங்களையும் நம்மளால அடிவேற இடத்துலேருந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியுது. அதுக்கான நிறைய எக்ஸாம்பிள்ஸும் நம்மளுடைய பேஷண்ட்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ரிவர்ஸ் பண்ண முடியுமான்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்றது நான் நம்புகிறேன். ஆனால் இதுக்கு ஒரு தொடர்ச்சியான முயற்சி, இந்த மருந்தெல்லாம் நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தொடர்ச்சியான முயற்சி உங்களுடைய டயட்லேயும் உங்களுடைய லைஃப் ஸ்டைல்லையும் கண்டிப்பாக அவசியம். ஸோ டயபெட்டிஸ்லேருந்து மீண்டு நீங்கள் நலமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.